ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தங்கம்னா என்னன்னு ஓரளவுக்கு தெரியும். தங்கத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 9K அதாவது 9 கேரட்டில் ஒரு தங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தங்கத்தோட ஹிஸ்ட்ரியை பற்றி நம்ம பார்த்துடலாம். சும்மா பேசிக்காக ரொம்ப லென்த்தால கொண்டு போக மாட்டேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பூமியில் இருக்கிற ஒரு மெட்டலே கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி நட்சத்திரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நட்சத்திரங்கள் தங்களோட ஆயுட்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து வெடித்து செதறும். வெடித்து செதறும் போது பார்த்தீங்கன்னா சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடைபெறும். அந்த நிகழ்வு நடைபெறும் போது வெடித்து செதறும் போது தங்கம், அப்புறமா வெள்ளி, யுரேனியம் இந்த மாதிரி ஒரு சில உலோகங்கள்லாம் உருவாகும். அந்த உலோகங்கள்லாம் வெடித்து செதறும் போது உருவாகி சிதறப்பில் அது வந்து எரிக்கல்லோட ட்ராவல் ஆகி நம்ம பூமிக்கு வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வந்து சேர்ந்தது தான் இந்த தங்கம். இந்த தங்கத்துக்கான தேவை அப்படிங்கிறது இன்னிலிருந்து இல்லை, பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே தேவைப்பட்டிருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் எதுக்காக போருக்காக போர் பண்ணுறது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய உயிரிழப்புகள்லாம் கூட இந்த தங்கத்துக்காக நடந்திருக்குது. எகிப்தில் பார்த்தீங்கன்னா எகிப்துலேயும் இது மாதிரி நிறைய தங்கங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாசிடோனியா மற்றும் சங்க இலக்கியங்களில் கூட நிறைய இதில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ஆற்றுப்படுகைகள் மேலேயே கிடைச்சிருக்கு, நிலத்தடியிலையும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய குறிப்பேடுகள்லாம் இருக்குது. ஸோ வந்து தங்கம் அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிக விலை போய்கிட்டு இருக்குது. தங்கமுடைய விலையானது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு சாமானியன் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி போயிட்டு இருக்குது. இன்னமும் அதனுடைய தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. 1920களில் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 21 ரூபாய் தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 21 ரூபாய் தான். அது என்ன பண்ணிங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலையேற்றம் அடைஞ்சு இன்றைக்கி 2025 ஆகஸ்ட் வரையில் பார்த்தீங்கன்னா 76,960 ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. இங்கே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த காலம் அடிப்படையில் எப்படி அந்த தங்கம் வந்து விலையேற்றம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃப்ளோ சார்ட் வரும், பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். சரி, இப்போ நம்ம வந்து நம்மளுடைய கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 24 கேரட்லேருந்து மோஸ்ட்லி தங்கம் ஆரம்பிக்கும். 24 கேரட்டா அப்படின்னு மோஸ்ட்லி கேட்பாங்க. 24 கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பாரில் தான் கிடைக்கும் நமக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தைகளில் தான் கிடைக்கும் 24 கேரட். நம்ம ஊர் பெரிய பெரிய நகை கடைகள்லையும் கிடைக்கும். ஆனால் தங்க கட்டியாக தான் மோஸ்ட்லி கிடைக்கும். அதை நம்ம மெல்ட் பண்ணி நமக்கு தேவையான ஜுவல்ஸாக பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அளவீடுகள் இங்கே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா 24 கேரட் பார்த்தீங்கன்னா 99.9% தங்கம் இருக்கும். 0.01% அதர் மெட்டீரியல் கலந்துருப்பாங்க. அதர் மெட்டீரியல் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, காப்பர், இந்த மாதிரி வந்து துத்தநாகம், இந்த மாதிரி வந்து அதர் மெட்டீரியல் ஏதோ ஒன்று ரெண்டு கலப்பாங்க. மோஸ்ட்லி வெள்ளி கலப்பாங்க, இல்லைன்னா செம்பு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கலப்பாங்க. வெறும் 0.01% தான் இதில் இருக்கும். 24 கேரட் தங்கமானது எவ்வளோ விலை இன்னைக்கு விற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,495 ரூபாய்க்கு விற்குது. அதே ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 83,952 ரூபாய்க்கு விற்குது. நான் அதை இங்கே ஷோ பண்ணுறேன், பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இப்போ நம்ம 22 கேரட் தங்க நகைக்கு போவோம். அதில் பார்த்தீங்கன்னா 91.6% ஷோ ஆகும் பாருங்கள். 91.6% தங்கம் கலந்துருப்பாங்க. 8.4% அதர் மெட்டீரியல் கலந்துருப்பாங்க. அது வெள்ளியாவோ இல்லை செம்பாவோ இல்லை துத்தநாகமோ எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கலந்துருப்பாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அது ஷோ பண்ணுறேன், இங்கே பாருங்கள், டிஸ்பிளே நல்லா விசிபிள் ஆகும். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,620 ரூபாய்க்கு வருது. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 76,960 ரூபாய்க்கு வருது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து 18 கிராமுக்கு போவோம். 18 கிராம் பார்த்தீங்கன்னா 75% வந்து தங்கம் இருக்கும். 25% பார்த்தீங்கன்னா அதர் மெட்டீரியல் போட்டிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த 25% எதுவாக வேணா இருக்கலாம். கொஞ்சம் வெள்ளி, கொஞ்சம் செம்பு, கொஞ்சம் துத்தநாகம், அது மாதிரி எது வேணால் கலந்துருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,955 ரூபா ஒரு கிராம், அதாவது 18 கேரட். ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 63,640 ரூபா வந்து இன்னைக்கு ரேட் போயிட்டுருக்கு. சரி, இப்போ அதுக்கடுத்து அதுக்கும் கீழே வந்தோம்னா 14 கேரட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 58.5% பியூர் கோல்டு இருக்கும். 41.5% பார்த்தீங்கன்னா அதர் மெட்டீரியல் கலந்துருக்கும். அதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஒரு 6,000 ரூபாய் தோராயமாக விற்குது. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 48,000 சம்திங் வருது. சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருக்கிற 9 கேரட்டுக்கு நம்ம வருவோம். 9 கேரட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50%க்கும் கம்மியாக வந்துடுது. 37.5% தான் உங்களுக்கு தங்கம் இருக்கும். மீதி 62.5%க்கு அதர் மெட்டீரியல், அதாவது வெள்ளி இல்லை செம்பு இல்லை துத்தநாகம், இந்த மூன்று கலவைகளில் ஏதோ ஒன்று முன்ன பின்ன கூடுதலாகவோ ஏதோ இருக்கும். பார்க்கறதுக்கு தங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஒரு சிலர் கேட்கலாம், இந்த மாதிரி ரொம்ப தங்கம் கம்மியாக இருக்குது, இதை வந்து தங்கமாக எப்படி நான் கன்சிடர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 24, 22, 18, 14, 23 இந்த மாதிரி கேரட் தங்க நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரையோடு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 கிராம் தங்க நகைக்கு அந்த ஹால்மார்க் முத்திரையானது கொடுக்கப்பட்டிருதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான நகைகளும் இப்போ வந்து கடைகளில் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போ போனீங்கன்னா கூட 9 கேரட் நகைகள் வந்து நிறைய கடைகளில் பார்க்கலாம், இருக்க ஆரம்பிச்சிருக்கும். ஹால்மார்க் முத்திரையும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை எல்லா தங்கம் மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இந்த 9 கேரட் தங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கத்தினுடைய அளவு கம்மியாக இருக்குது, இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ரோஸ் கோல்டு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்கலாம். ரோஸ் கோல்டு அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்லிடுறேன். ரோஸ் கோல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தங்கம் தான், ஓகேங்களா. தங்கத்தினுடைய அளவு கம்மியாக இருக்கும். அதற்கு படியில் பார்த்தீங்கன்னா செம்புனுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு 40-42% செம்புனுடைய அளவும், அதுக்கப்புறம் வெள்ளியினுடைய அளவு ஒரு 20% அது மாதிரி இருக்கும். இதை வந்து ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே நான் உங்களுக்கு இமேஜ், அதுக்கான இமேஜ் வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பார்க்கறதுக்கு ரோஸ் பூ எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். தங்கமும் ஒரு ரோஸ் பூவோட கலவையும் கலந்தோம்னா ஒரு ரோஸ் மில்க் ஷேப்பில், ஒரு ரோஸ் மில்க் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த தங்கமானது இருக்கும். பட் வந்து அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த 9 கேரட் தங்க நகைகள் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து வேற. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 40% காப்பர் வந்து கலப்பாங்க. பட் இந்த 9 கேரட் கோல்டில் அந்த அளவுக்கு 40% வந்து காப்பர் கலக்க மாட்டாங்க. ஸோ வெள்ளி மற்றும் இது வந்து செம்புனுடைய அளவு வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்க்கறதுக்கு தங்கம் மாதிரி தான் இருக்கும். அதனுடைய அந்த ஷைனிங் வந்து கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். அதோட இமேஜையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள், இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இமேஜஸில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். 18 கேரட்டுக்கும் ப்ளஸ் வந்து 9 கேரட்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 22 கேரட், 18 கேரட், 9 கேரட்டுக்கு இடையிலான வந்து அந்த கலர் ஷேடிங்கையும் நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் சில்வர் ஷேடிங் மாதிரி இருக்கும், ப்ளஸ் கோல்டு ஷேடிங்கும் கலந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு 24, 22 கேரட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கம் மஞ்சள் நிறம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வர வர என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த மஞ்சள் நிறமானது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். பட் அதுவுமே தங்கம் தான், அதுக்கும் ஹால்மார்க் முத்திரை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையுமே கூட திரும்ப ரீசேல் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அந்த கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த தங்கத்தினுடைய விலை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 9 கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா வெறும் 4000க்கு தான் விற்கிறாங்க. 4000ங்கிறது ஒரு எஸ்டிமேட்டான சார்ஜஸில் தான் சொல்லியிருக்கேன். ஒரு 100 இல்லை 500 கொஞ்சம் முன்ன மேலேயோ இல்லை கீழேயோ இருக்குமே தவிர அதுக்கு மேலே அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 32,000 அந்த ரேஞ்ச் வரும். 32,000லேருந்து ஒரு 32,500 இல்லைன்னா வந்து கொஞ்சம் குறைவோ ஒரு 500 ஆயிரங்கள் குறைவோ அதிகமாக இருக்குமே தவிர அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதனுடைய விலை வந்து தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்ப அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறனால ஸோ இந்த ரேட்டு தான் விற்கும். ஸோ வந்து தங்கம் வாங்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 9 கேரட் தங்கத்தை வந்து வாங்கி நம்ம போட்டுக்கலாம். ஷைனிங் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர மற்றபடி அதுவும் கோல்டு தான். ஸோ நம்மளும் இனிமேல் நிறையா கோல்டு வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் இன்னும் நிறையா வீடியோஸ் போடுவேன். இந்த நிறைய வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ப்ளஸ் ட்ராவல் வீலாகும் நிறையா பண்ணுவேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.